பாருங்க, உட்காந்து சாப்பிட்றாராம தனியா வட்டல போட்டு. ஏன் சாமி
ஆமா, கவர் எடுத்து கீழே வந்து தான் பார்ப்பாரு.
இப்ப எடுத்து தோசை எடுத்து கீழே போடணும் மண்ணுக்குள்ள, அதுதான் ஐடியா பண்ணிட்டு இருக்கிற நீங்க. ம்
ஒரே கொத்து கொத்திடாத.
கவுத்தி இருந்து வந்து உட்காந்துட்டுக்கிறாரு அவரு.
வேண்டா, உன்னை தூக்கலான்னு சொன்னேன் நானு.
சவுண்ட பாத்தீங்களா? நம்ம எதுவும் சொல்லக்கூடாது.
ஆமா, கத்திட்டே இருக்கிறது. கால் வைக்கலாம் சரி, கால் கூடாது ரெடி பட்டு. ம் பிச்சு கையில தட்டா வச்சுக்கிறியா? ஆ, உட்காருமா. இது புடிமா, இந்த இந்த இது புடி.
ம் புடி.
ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, ஆ வை, ஆ ஆ வையே.
நீ ஆ வைக்க அப்படியே சீன் போடுறது அப்படியே கீழே போட்டுருவார்.
அங்க அது என்னது?
முட்டாய் கொடுத்தா வேணா சாப்பிடுவேன்.
ஆ போடலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். தம்பி நடுவில் உட்கார வச்சுட்டாரு, நடுவில் வந்துட்டாரு, உட்காந்துட்டாரு. பாரு, இட்லி இட்லி ஊட்டினியா?
ஆ தம்பிக்கு ஊட்டியாச்சுப்பா.
இட்லி ரெண்டு இட்லி பாருங்க. குக்கர் இது வந்து விசில் குக்கர், இந்த இட்லி குக்கரு பாருங்க. இந்த சைஸ் ஒரு இட்லி சின்னதா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வருமா? அவ்வளோதான் வரும். ஏன்னா பாரு, அந்த வாட்டில் தூக்கி ஆளை உள்ள விட்டுக்கிறான் பாரு.
ஆமா,
டேய் இந்த குட்டி பையா, குட்டி பையா, இந்தா சாப்பிடு. ம் ம் பாருங்க எப்படி கடிக்கிற. சாப்பிடு தாங்க, நல்லா இருக்கேன். பாருங்க, முட்டை வேக வச்சாச்சு. ஆப்பாயில் போட்டு தோசைன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க பாருங்க. ம்
ஒண்ணுமே மாட்டீங்களா?
ம் எனக்கு ரொம்ப பிடிச்சது தாங்க இந்த கத்திரிக்காய் தக்காளி கடையல், ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எங்களுக்கு தோசைக்கு இட்லினாலும் இதுதான் ஃபேவரேட்.
ஆமா, எனக்கு கத்திரிக்காய் வந்து சாம்பார்ல போட்டாலும் பிடிக்கும், இந்த மாதிரி இது செஞ்சாலும் பிடிக்கும் எனக்கு. பாருங்க தோசை எப்படி நின்றுட்டு, ஏய் நின்றுட்டாரு. ஏ தங்க நின்றுச்சு. ம் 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 தூக்கம் வர மாட்டேங்குது இன்னைக்கு ஐயாவுக்கு இன்னைக்கு. ம் ம் தேங்காய் சுட்டிய தோசை சூப்பர்.
அப்பதான் எந்திரிச்சிருக்காரு தோற. ஆமாங்கம்மா, தேங்காய் தக்காளி கத்திரிக்காய் கலந்துருக்கேன்.
ம் நான் சின்ன வயசுல ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போறப்ப கேரளாவில் சாப்பிட்டேங்க தேங்காய் எண்ணெயில.
தோசை
அப்ப எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா இருக்குது எனக்கு.
சட்னிமா.
ஏன்னா இந்த கல்லெண்ணெய் ஊத்துனா அந்த கல்லெண்ணெய் மனமே வர மாட்டேங்குது. ஏமா
ஆமாங்க,
பாருங்க சட்னி கல்லெண்ணெய் மனமே வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா கூட தேங்காய் எண்ணெய் மனமாவது வருது.
ம்
அது எதுக்கு எண்ணெய் ஊத்துறோம்னே தெரியல கல்லெண்ணெயெல்லாம்.
ம். என்ன பசலை கூத்துற மாதிரி.
ம்
ஓ ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படியே வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணி சாப்பிட்றோம். நீங்களே எது சாப்பிட்டீங்க மறக்காம சொல்லுங்க.
அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல். ஊட்டிலாம் துப்பாது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைக் பண்ணுற அத்தனை பேர்த்துக்குமே எனக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Good night, bye.
எல்லாருக்கும் good night, bye.